தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அறியாமல் செய்யும் தவறுகளால் பாவம் என்பது வந்து சேருமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னுடைய மகன் கடந்த வாரம் ஒரு கன்றுக்குட்டியின் மீது காரை ஏற்றி விட்டான். இதனால் அவனுக்கு தோஷம் ஏதேனும் வந்து சேருமா? அவன் வேணும்னே பண்ணல, அவன் கார் ஓட்டிட்டு வரும்போது சடனா அந்த கண்ணுக்குட்டி குறுக்கால வந்துருச்சு. அவன் என்னதான் பிரேக் அப்ளை பண்ணா கூட கார் வந்து அந்த கண்ணுக்குட்டி மேல மோதி அந்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு கடுமையான பாதிப்புங்கிறது உண்டாயிடுச்சு. இதனால பாவம்ங்கிறது வந்துடுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதே மாதிரி நம்ம சாலையில பயணிக்கும் போது பார்த்தோம்னா, அந்த திடீர்னு ஒரு பாம்பு மேல ஏத்திட்டு இருப்பா. நம்ம ரோட்ல போகும்போதே கூட பார்க்கலாம், ஒரு பாம்பானது நடு ரோட்டிலேயே அடிபட்டு அப்படியே சப்பையா நசுங்கி கிடக்கும். அதே மாதிரி ஒரு நாய் மேல வந்து அடிக்கடி இந்த நாய்ங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா இந்த ஹைவேஸ்ல அடிக்கடி அடிபட்டு கிடக்கும். இந்த பாம்பு, நாய், பன்றி போன்றவற்றின் மீது கூட வாகனங்களை ஏற்றி விடுகிறார்கள் அல்லவா? இதனால ஏதாவது தோஷங்கிறது வந்துருமா? இதற்கான பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இதை எளிமையா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது அறிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் ரொம்ப அழகாவே சொல்லி இருப்பாரு. தவறு என்பது அது தவறி போய் செய்வது, அதாவது அது தெரியாம நடந்து விடக்கூடிய விஷயம்தான். அதனால் பாவம் என்பது வந்து சேராது, ஒரு தோஷம் என்பது வராது. ஆனால் அதற்குரிய பிராயச்சித்தங்களை செய்து விட வேண்டும். வேற வழியே இல்லாம, அந்த இடத்துல வேற வழியே இல்லாம நம்ம என்னதான் பிரேக் அப்ளை பண்ணா கூட போய் மோதித்தான் நிற்கும். நம்ம வண்டியை திருப்பணும்னா வேற ஏதாவது ஒரு மனிதர்கள் மீது போய் ஏற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல வேற வழியே இல்லாம ஏற்றித்தானே ஆக வேண்டி இருக்கிறது. அதனால எந்த விதமான தப்பும் வராது. ஆனால் அதற்கான பிராயச்சித்தமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அது போன்ற அந்த கன்றுக்குட்டிகள் மற்றும் பசுமாடுகள் இருக்கின்ற அந்த கோசாலைக்கு சென்று நம்மால் இயன்ற உதவிகளை அங்கே செய்ய வேண்டும். அந்த மாடு கன்றுகள்லாம் என்ன தீவனம் வேணுமோ அதை வாங்கி தரலாம், அல்லது இது போன்ற கன்று குட்டிகளை பராமரிப்பதற்கான அந்த செலவினங்களை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பிராயச்சித்தங்களை செய்தாலே போதுமானது. அதனால் நிச்சயமாக பாவம் என்பது வராது. இப்ப கூட பார்த்தோம்னா, நம்ம வீடு வந்து ஏதோ ஒரு எக்ஸ்டெண்ட் பண்றோம், இல்ல வீட்டுல வந்து இந்த மரத்தை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி வரும்பொழுது நிறைய பேர் இந்த தென்னை மரங்களை கூட வெட்டுவார்கள் தெரியுமா? நகர்ப்புறங்கள்ல ஆசைப்பட்டு நம்ம தென்னை மரத்தை வள வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வச்சுட்டு இருப்பா. ஆனால் அது பக்கத்து வீட்டு மேல காயா உழுது, ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ரோட்ல காய் உழுது, ரோட்ல நடந்து போறவா மேல எல்லாம் உழுந்துடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் பொழுது வேறு வழியே இல்லாமல் அந்த தென்னை மரத்தை எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று வரும் பொழுது அது வந்து ஒரு இருபது வருஷம் தான் இருக்கும். இருபது இருபத்தஞ்சு வருஷத்துல அது எடுக்கிறதுங்கிறதெல்லாம் பாவம் இல்லையா?
தென்னை மரம் என்பது ஒரு மனிதனுடைய ஆயுளை விட கொஞ்சம் அது நல்லாவே மனிதனோடு ஒப்பிடுகின்ற வகையிலே அது ரொம்ப நல்லாவே காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மரம். ஒரு இருபது வயது மட்டுமே இருக்கக்கூடிய அந்த மரத்தினை வெட்டுவது என்பது நிச்சயமாக பாவத்தினைத்தான் தரும். ஆனால் வேற வழியே இல்லை, நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு வரும் பொழுது அதற்கு பிராயச்சித்தமா என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒரு மரத்தை வெட்டினால் அதற்கு பதிலாக ஐந்து தென்னங்கன்றுகளை ஏதோ ஒரு இடத்திலே கொண்டு போய் நட்டு விட வேண்டும். அந்த இடமாவது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அந்த தென்னை மரங்கள் காலத்திற்கும் நின்று காய்க்கின்ற வகையிலே ஒரு தென்னை மரத்தை எடுத்ததற்கு பிராயச்சித்தமாக ஐந்து தென்னங்கன்றுகளை குறைந்தபட்சமாக நட்டு வைக்க வேண்டும். இப்படி வேறு வழியில்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு இந்த உலகத்திலே நிச்சயமாக பிராயச்சித்தம் என்பது உண்டு. ஆனால் அதே நேரத்திலே வேணும்னே போய் ஒரு நாய்க்குட்டி ரோட்ல ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொன்னா வேணும்னே போய் அது மேல வண்டியை ஏத்துறது, இந்த மாதிரி தவறுலாம் செஞ்சா அதனால் கண்டிப்பாக அந்த தோஷம் என்பது வந்து சேரத்தான் செய்யும். அதற்கு பிராயச்சித்தம் என்பதே கிடையாது. தெரிந்தே செய்யக்கூடிய தவறுகளுக்கு நம்முடைய சாஸ்திரத்திலே பிராயச்சித்தம் என்பது இல்லை. ஆனால் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளால் பாவம் என்பது வந்து சேராது. அந்த தவறு நடந்த பிற்பு அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்தான் என்பது நமக்கு தெரிய வரும் பொழுது, ஐயோ நம்ம தெரியாம பண்ணியிருந்தாலும் அது தப்பாச்சே, அதனால எவ்வளவு பாதிப்பு உண்டாயிருக்குங்கிறத நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது அதற்குரிய பிராயச்சித்தங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். நிறைய பிராயச்சித்தங்கள் என்பது இருக்கிறது. ஒரு நாய் மேல வண்டியை ஏத்திட்டோம், தெரியாத்தனமா ஒரு நாய் மேல ஏத்திட்டோம்னு சொன்னா இந்த நிறைய நாய்களை வளர்க்கக்கூடிய இந்த ப்ளூ கிராஸ் அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நம்மால் முடிந்த அளவிற்கு அந்த நாய்களுக்கான பராமரிப்பு செலவினை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது நம்முடைய ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெல்லாம் நம்ம டெய்லியே ஃபீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கா இல்லையா, இது போன்ற விஷயங்களை செய்து வந்தாலே போதுமானது. அதனால் அதுவே அதற்குரிய பிராயச்சித்தமாகவும் ஆகிவிடுகிறது. இது போன்று அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக தோஷத்தினை தராது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.
நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.